எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாள் கழிச்சு இப்போ திரும்ப நம்ம வின்னிங் வீடியோ போடுறோங்க. எனக்கு கொஞ்சம் டைம் எல்லாம் போச்சு, இப்போ தான் போடுறோம். ஒரு நல்ல ஒரு வின்னிங் வாங்கியிருக்கோம் இன்றைக்கி. இரநூத்தி எழுபதுக்கு நம்ம எட்நூற்றி எழுபது கொடுத்துருந்தோம், இரநூத்தி எண்பது கொடுத்துருந்தோம், நானூற்றி எழுபது கொடுத்துருந்தோம், இரநூத்தி எழுபத்தொன்று கூட கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஎஸ்சியில் ஏழு ஜீரோ ரெண்டு ஏழு கொடுத்துருக்கோம். ஒரு நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? எப்படி guessing கொடுத்தோம், எந்த மாதிரி கொடுத்தோம் அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், கொஞ்சம் உடம்பு முடியலன்னு சொல்லியிருந்தேங்க. அதனால தான் வீடியோ போட முடியலைங்க. இன்னும் ஒரு நாள் இல்லை ரெண்டு நாளுக்குள்ளே எப்படியோ வீடியோ போட ஆரம்பிச்சிருவோம். சரிங்களா? ஸோ இப்போ எப்படி கொடுத்துருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் ஏழு, சி போர்டில் ஜீரோ, இரநூத்தி எழுபதுக்கு ஒரு மாஸ் வின்னிங் கொடுத்துருந்தோம். சரிங்களா? நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. உடனே நீங்கள் எங்கெங்கே வீடியோ போட்டீங்க, நீங்கள் ஒரு வாரம் வீடியோ போடலன்னா கமெண்ட் பண்ணாதீங்க, தெளிவாக கேட்டுக்காங்க. நான் வீடியோ போடல, எம்சி guessing குரூப்பில் நான் கொடுத்தது வின்னிங் வந்திருக்கு. ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணதுலேருந்து நம்ம கொடுத்த கெஸ்ஸிங்லேருந்து வின்னிங் வந்திருக்கு, அதுக்கு நான் வீடியோ போடுறேன். சரிங்களா? ஸோ இப்போ ஏபிசி பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எழுபது, இரநூத்தி எண்பது, நானூற்றி எழுபது, இரநூத்தி எழுபத்தொன்று இந்த மாதிரி நம்பர்லாம் கொடுத்துருந்தேங்க. ஏபிசி வந்து நம்ம பாஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? மேலே சிங்கிள் போல் நல்லா பாஸ் பண்ணியிருக்கோம், ரெண்டு ஜீரோ கொடுத்துருப்போம். இந்த நம்பர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஏழு ஜீரோ வந்து உங்களுக்கு நிறைய நம்பரில் நம்ம எடுத்திருக்கோம். நானூற்றி எழுபது, எட்நூற்றி எழுபதுலேருந்து ஏபிபிசிஎஸ்சில் ஏழு ஜீரோவே நம்ம டைரெக்டாகவே கொடுத்துருக்கோம். ரெண்டு ஏழு நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் இருக்கக்கூடிய நம்பர்லேருந்து நீங்கள் எடுக்கக்கூடிய பேர் அஞ்சு நம்பராக ஒரு பத்து நம்பர் கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேங்க. அதுக்குள்ளே தான் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏழு நாலு ஏழு இந்த மாதிரி தான் அதிகப்படியாக இருந்தது, அதுதாங்க வந்திருக்கு. சரிங்களா? ஸோ போர்டு வச்சு விட்டுப்பட்ட எல்லா நம்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் சொல்லிக்கிற ஒரே ஒரு ரெக்வஸ்ட் என்னென்னா, என் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நிறையா லைக் பண்ணுங்கள். லைக் பண்ண லைக் பண்ண மோட்டிவேஷன் ஆகி இப்போ பாருங்கள், முடியலனா கூட நம்ம ஒரு வீடியோ போடணும்னு அப்படின்னு தோணுதுங்க. சரிங்களா? அதுக்காக சொல்கிறோம். ஸோ அதனால் லைக் பண்ணுங்கள். அடுத்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு வச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் வச்சு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் இப்படி ஒரு எம்சி guessing குரூப்பில் எடுத்து மிஷின் நம்பர் guessing எடுத்து கொடுக்குறப்ப நீங்கள் மேட்ச் பண்ண முடியுங்க. இது வந்து நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் அதை கால்குலேட் பண்ணி நம்ம எம்சி guessing குரூப்பில் எடுத்து கொடுத்த guessing சரிங்களா. எட்நூற்றி எழுபது, இரநூத்தி எண்பது, ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா ஏழு ஜீரோ கொடுத்துருப்போம். அதேமாதிரி நானூற்றி எழுபது, இந்த மாதிரி நம்பர் நிறைய நம்பர் நம்ம கொடுத்துருக்கோங்க சரிங்களா. இதை ஸ்க்ரீன்ஷாட்டில் இருக்கிறத அப்படியே எடுத்து கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் கொஞ்சம் எம்சி guessing குரூப் பார்த்து கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கோங்க சரிங்களா. எங்கே வந்துச்சு, எப்படி வந்துச்சு, அதனுடைய லிங்க் அனுப்புங்க, அந்த மாதிரி தான் கேட்குறீங்களா தவிர அதை பார்த்து கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறது அதுதாங்க. ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சுங்க வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. கொஞ்சம் பொங்கல் டைமில் போட முடியலைங்க, இப்போவும் உடம்பு முடியல சரிங்களா. உடம்பு சரியில்லாத காரணத்தினால தாங்க போடலைங்க. போட்டுருங்க கண்டிப்பாக. இன்னும் ஒன்று நாள் ரெண்டு நாளில் கொஞ்சம் சரியாயிரும். நம்ம வீடியோ ரெகுலராக போடுவோம். நீங்களும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் சரிங்களா. சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு புரிஞ்சுதா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நான் மோட்டிவேட் ஆகி ரெகுலராக வீடியோ போடுவேன். அடுத்தது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் நிறையா இருக்குங்க கேஎல்டிஆர் சம்மந்தமாக. அதெல்லாம் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் கொண்டு போய் வச்சு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். நீங்கள் பயன்படுத்த மிஸ் பண்ணால் கூட அவங்க பயன்படுத்திப்பாங்க. ஒருவேளை நீங்கள் ஏதாவது பிஸி ஒர்க்கில் அந்த மாதிரி விட்டுட்டீங்கன்னா கூட இதாங்க ஸ்க்ரீன் ஸ்க்ரீன்ஷாட்டுங்க. இந்த ஸ்க்ரீன்ஷாட்டு தான் நம்ம எப்பயுமே வந்து ரெகுலராக நம்ம எடுத்து போகக்கூடிய ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டு. எம்சி guessing குரூப்பில், மிஸ்ஸின் நம்பர் guessing குரூப்பில், நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் எடுத்து கொடுக்குற ஸ்க்ரீன்ஷாட். இதில் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு மார்க் பண்ணியிருப்பேன். இதே நம்பர் எடுத்து அங்கே கொடுத்துருப்பேங்க. எப்போல்லாம் ஸ்க்ரீன்ஷாட்லேயும் வீடியோலையும் கொடுக்குற நம்பர் எடுத்து கொடுக்குறோன்னா அப்போ யூஸ் கண்ணை மூடிட்டு யூஸ் பண்ணிக்காங்கன்னு நான் சொல்லியிருப்பேன். பாக்ஸ் கூட போட்டுக்காங்கன்னு சொல்லியிருப்பேன். இந்த நம்பர் அப்படியே நான் எடுத்து கொடுத்துருந்தேன். அதேமாதிரி இந்த அறுநூற்றி எழுபத்தொன்று பாருங்கள் மார்க் பண்ணியிருக்கேன். இதையும் நாங்கள் கொடுத்துருப்பாங்க. அது உள் நம்பராக வந்திருக்கும் சரிங்களா. ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் மிஸ் ஆகிருக்கும், நமக்கு உள் நம்பரில் அது போயிருக்கும். இதெல்லாம் பாருங்கள் நம்ம எந்த அளவுக்கு guessing எடுத்து கொடுக்குறோம் அப்படின்றதுக்காக தான் நான் உங்களுக்கு அதை மார்க் பண்ணி அமைச்சிருக்கேன். மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் ஏழு, சி போர்டில் ஜீரோ, ஒரு மாஸ் வின்னிங் இரநூத்தி எழுபதுக்கு வாங்கி கொடுத்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் ஏபிசி த்ரீ டி நம்பர் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எழுபது, நானூற்றி எழுபது, இரநூத்தி எண்பது, இரநூத்தி எழுபத்தொன்னுன்னு கொடுத்துருந்தோம். எல்லா போர்டுமே நல்லா பாஸ் பண்ணியிருக்கோம். ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் தவற விட்டுருக்கோம். இன்றைக்கி தான் வீடியோ போட ஆரம்பிச்சிருக்கோம். கொஞ்சம் guessing ரெண்டு மூணு நாள் வின்னிங் வந்துச்சுங்க. வின்னிங் வீடியோ போடல, நான் இன்றைக்கி தான் போட்டிருக்கேன். கொஞ்சம் உடம்பு பரவாதனால சரிங்களா. நாளையிலேருந்து guessing வீடியோ கொஞ்சம் வந்துருங்க. ஏபிபிசிஎஸ்சில் ஏழு ஜீரோ ரெண்டு ஏழு கொடுத்துருக்கேன். அடுத்தது அஞ்சாவது வின்னிங், இந்த மாதத்தோட ஒரு அஞ்சாவது வின்னிங்காக கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி எடுத்து கொடுப்பேன். நீங்களும் என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணி என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள் சரிங்களா. நமக்கு லைக் பண்ணி ஒரு ஒரு இது கொடுங்க, மதிப்பளிங்க. ரெகுலராக வீடியோ போடுவோம். அதே மாதிரி அதேமாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் நிறையா இருக்கும் கேஎல்டிஆர் சம்மந்தமாக. அதெல்லாம் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் எம்சி guessing குரூப்பில் எடுத்து கொடுக்குற guessing மேட்ச் பண்ண முடியும். வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ்.